விக்கிரவாண்டியில நடந்த முதல் மாநில மாநாட்டை விட நேத்து மதுரையில நடந்த இரண்டாவது மாநில மாநாடு சீக்கிரமா முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. சோ மாநாடு சீக்கிரமா முடிஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். மதுரையில தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாட்டை தளபதி பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சிருக்காரு. இந்த மாநாட்டுக்காக ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடியே வேலைகள் தொடங்கப்பட்டுச்சு. விக்கிரவாண்டி மாநாட்டை விட இந்த மதுரை மாநாட்டை பிரம்மாண்டமா நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தளபதிக்கு உறுதியா இருந்துச்சு. அதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து இந்த மாநாட்டுக்காக ஏற்பாடுகள் செஞ்சிருந்தாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமா மாநாடு வெறும் ஒரு மணி நேரம் முப்பத்தெட்டு நிமிஷங்கள் மட்டுமே நடந்து முடிஞ்சது. மாநாட்டுல தீர்மானங்கள் கூட வாசிக்க முடியாம போயிடுச்சு. மாநாட்டை ஏன் அவ்வளவு சீக்கிரமா முடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. தளபதி தரப்புல ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி ஈவினிங் நாலு மணிக்கு மேல வெயிலோட தாக்கம் குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் மாநாட்டை தொடங்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நைட்டு ஒன்பது மணிக்கு தான் மாநாட்டை முடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா எதிர்பார்த்ததை விட மக்கள் கூட்டம் அதிகமாயிடுச்சு. மேடைக்கு பக்கத்துல போகணும் அப்படின்ட்டு எல்லாருமே கூட்டமா மேடையை நோக்கி நகர ஆரம்பிச்சாங்க. சோ இப்படி நடந்ததுனால கூட்ட நெரிசல் ஏற்பட ஆரம்பிச்சது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விக்கிரவாண்டி மாநாட்டு இடத்தை விட இந்த மதுரை பாரபத்தி மாநாடு இடம் மூணு மடங்கு பெருசு. அப்படிப்பட்ட இடத்திலே கூட்ட நெரிசல் ஏற்பட ஆரம்பிச்சது. கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தால காவல்துறை மாநாட்டை சீக்கிரமா ஆரம்பிக்க சொல்லி தவெக தரப்புக்கு மெசேஜ் கொடுத்தாங்க. இதனாலேயே மாநாடு சீக்கிரமா ஆரம்பிக்கப்பட்டு சீக்கிரமா முடிக்கப்பட்டிருக்கு. சென்னை தவெக தரப்புல இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பவுன்சர்கள் உள்ள இருந்தாங்க. அதே மாதிரி தளபதிக்கு வழக்கமா பாதுகாப்பு கொடுக்கிற துபாய் நிறுவனமும் எக்கச்சக்கமான பவுன்சர்களை இறக்கி இருந்தாங்க. அப்படி இருந்தும் யாராலையுமே மேடையை நோக்கி வந்த தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியல. சோ கட்டுக்கடங்காத கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாதனாலதான் மாநாடு சீக்கிரமா முடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி தகவல் இப்ப கிடைச்சிருக்கு. இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.